தீபம் தானாக மலை ஏறிய பிறகு மறுநாள் இந்த கொள்ளை பறவைகளுக்கோ அல்லது கோமாதாவிற்கோ தருவது மிகவும் சிறப்பானது. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட சேர்த்து ஒரு தீபத்தையும் நாம் ஏற்ற போகிறோம். இந்த தீபம் எதற்கு பயன்படும் அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி என்று ஏற்ற வேண்டிய சர்க்கரை தீப வழிபாடு உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதையும் பார்த்து இன்றைய தினம் அந்த தீபத்தை மாலை நேரத்தில் ஏற்றுங்கள். சித்ரா பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்தோடு வரும். அது வருடா வருடம் அந்த மாதிரி வரணும் அப்படின்ற ஒரு அவசியமும் கிடையாது. வரும், வராமலும் இருக்கலாம். முன்னால் சித்திரை நட்சத்திரம் வரும், மறுநாள் பௌர்ணமி வரும். அல்லது மறுநாள் நமக்கு அந்த நட்சத்திரம் வரும், முன்னால் பௌர்ணமி வரும். ஆனால் இந்த முறை நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கு. இது மகா சித்திரை பௌர்ணமி அப்படின்னு நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பு பொருந்திய ஒரு நாள். ஆன்மீக விஷயங்களை செய்வதற்கு இன்றைய தினம் அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு நாள். காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற சித்ரகுப்தர் கோவிலில் இருக்கின்ற ஐயரிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்ட விஷயம் இந்த ஒரு தீபம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சித்ரகுப்தர், இவரை பற்றி நாம் பார்க்கலாம். இவரை பற்றி இன்றைய தினம் நாம் தெரிந்து கொண்டாலே நமக்கு அவ்வளவு ஒரு புண்ணியம். ஒரு சமயத்தில் சித்திர ஆதித்யன் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அரசர் இருந்தார். இவர் சூரிய பகவானை ஆராதனை செய்து சூரிய பகவானிடத்தில் இருந்து ஒரு சக்தியை பெற்றார். உலகத்தில் எங்கு எது எங்கு நடந்தாலும் அதை முன்கூட்டியே அறிகின்ற ஒரு சக்தி என்பது இவருக்கு சூரியனை ஆராதனை செய்ததினால் வந்தது. அதனால் இவருக்கு பேரு சித்திர ஆதித்யன், சித்ராதித்யன் அப்படின்னு பேர். அடுத்து பார்த்தீங்கன்னா யம தர்ம ராஜா தனக்கு அசிஸ்டண்ட்டாக யாராவது இருக்கணும். ஏன்னா கணக்குகள் எல்லாம் நமக்கு தெரியணும் இல்லையா, யாருடைய பாவங்கள் எவ்வளவு, புண்ணியங்கள் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் யாராவது இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் யோசிச்சார். இங்கே சித்திர ஆதித்யன் அப்படின்னு சொல்லுகின்ற இந்த ராஜா தவம் இருந்து சூரியனிடமிருந்து வரத்தை பெற்றார். எது எங்கு எப்பொழுது நடந்தாலும் அதை முன்கூட்டியே அறிகின்ற சக்தி இவருக்கு உண்டு.
இவர் வந்து ஒரு சமயம் அதாவது இந்திரனை பார்ப்பதற்காக வந்தார். இவருக்கு பேர் தான் வந்து சித்திரகுப்தன் அப்படின்னு பேர். அந்த குப்தன் அப்படின்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்றத பார்க்கலாம். நம்முடைய கணக்குகள் எல்லாத்தையும் இவர் வந்து வெளியில சொல்லாம குப்தமா வைத்து கொண்டு இருப்பதினால இவருக்கு சித்திரகுப்தன் அப்படின்ற பெயர் வந்தது. இங்க யமதர்மராஜா யாராவது அசிஸ்டண்டா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சார் இல்லையா? அதனால இவரை வந்து அதாவது சித்திர ஆதித்யன் சொல்லுகின்ற அரசர் தான் சித்திரகுப்தன் என்று, அதாவது அந்த குப்த விஷயங்கள், நம்முடைய விஷயங்களை வந்து அவர் பத்திரமாக காப்பாற்றி வைத்திருப்பார். அதனால இவருக்கு குப்தன் அப்படின்ற பெயர் வந்தது. அப்போ சித்திர ஆதித்யன் என்ற பெயர் போய் சித்திரகுப்தன் அப்படின்ற பெயர் வந்தது. யமதர்ம ராஜா கிட்ட நம்முடைய கணக்குகள், பாவ கணக்குகளையும் புண்ணிய கணக்குகளையும் இவர் வந்து சொல்ற மாதிரி அவங்க அப்பாயிண்ட் பண்ணாங்க. சித்திரகுப்தரை வந்து இன்றைய தினம் நாம் வழிபாடு செய்யும்போது நமக்கு நடப்பது என்ன அப்படின்னா, நம்முடைய மனசில் பாவம் செய்யணும் அப்படின்ற எண்ணத்தை தோன்றாமல் செய்வாராம் இந்த சித்திரகுப்தர். இவரை இன்றைய தினம் நாம் பூஜை செய்தால் நம்முடைய பாவ கணக்குகள் குறையும் என்பது கிடையாது. பாவ கணக்குகள் குறைந்தாலும் மறுபடியும் நாம பாவம் செய்து கொண்டே போவோம் இல்லையா? அப்போ எங்க மூலமாக இருக்கின்றதோ அதைத்தான் பிடுங்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நம்முடைய மனதில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றவர் இவர். அதாவது பாவ எண்ணங்களே நம்முடைய மனதில் இல்லாமல் செய்கின்றவர் தான் இந்த சித்திரகுப்தர். அதனால அவரை வந்து நாம் இன்றைய தினம் பூஜை செய்தால் நம்முடைய மனதில் அந்த எண்ணங்கள் தோன்றாமல் இருப்பதற்கு இவர் வழிவகை செய்வார். காஞ்சிபுரத்துல சித்திரகுப்தர் கோவில் இருக்கு. அங்கு பார்த்தீங்கன்னா கொல் தீபம் ஏற்றுவார்கள். எதற்கு அப்படின்னு கேட்டா, சித்திரகுப்தரை வந்து நாம இன்றைய தினம் கொல் தீபம் ஏற்றி நாம் பூஜை செய்தால் கேது தோஷங்கள் நமக்கு நிவர்த்தியாகும். கேதுவினுடைய தானியம் தான் இந்த கொல். அதாவது இந்த கொல் தீபத்தை நாம் இன்றைய தினம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது கேதுவினுடைய தோஷங்களும் நிவர்த்தியாகும். அது எதனால அப்படின்னு கேட்டா, கேதுவுக்கு அதிபதியாகவும் இவர் இருப்பதாக சில புராணங்கள் நமக்கு கூறுகின்றது. சித்திரகுப்தர் கோவில் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற அந்த குருக்களும் நமக்கு சொன்னது என்ன அப்படின்னா, அங்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இந்த மாதிரி கொல்லை வந்து கொட்டிட்டு அதற்கு மேலே தீபத்தை ஏற்றுவாங்க. எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, எனக்கு இந்த புராண கதைகள் தெரியாத போது அவரிடத்தில் நான் கேட்டதற்கு, கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும், அதனால இங்கு யார் வந்தாலும் கொள் கொட்டி அதற்கு மேலே தான் தீபம் ஏற்றுவாங்க அதுதான் சித்ரகுப்தருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமியாக இருப்பதினால அங்கே கூட்டம் வந்து அலை மோதும். நாம் அங்கே போயிட்டு தீபம் ஏற்றுவது சிறந்ததுதான். முடியாதவர்கள் வீட்டிலேயே இந்த கொல் தீபத்தை ஏற்றலாம். ஒரு தட்டு பித்தளை அல்லது செப்பு வெள்ளி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கொள்ளை வந்து நாம் கொட்டிட்டு அதற்கு மேல் அகல் விளக்கோ பித்தளையோ செப்பு விளக்கோ ஏதோ ஒரு விளக்கு, வெள்ளி விளக்கு கூட நம்ம வைக்கலாம். வச்சுட்டு நெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி பூக்களால் அலங்காரம் செய்து சித்ரகுப்தரை நாம் இன்றைய தினம் மனசார வேண்டிக் கொள்ளும்போது நமக்கு வந்து கேதுவினுடைய தோஷங்கள் என்பது நம்மை அண்டவே அண்டாது. சித்ரகுப்தரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். இப்போ நாம் இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்போ நாம் தீபத்தை ஏற்றிட்டோம். இந்த மாதிரி தீபம் ஏற்றலாம். கீழே போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த துணி வந்து பல வண்ண ஆடை அப்படின்னு பேர். இது எதனால் இங்கே நான் போட்டிருக்கிறேன் அப்படின்னா, இன்றைய தினம் இந்த பல வண்ண ஆடையை நாம் யாருக்காவது தானமாக தரும்போது நமக்கு இந்திர பகவானினுடைய அனுகிரகம் ஏற்படும் சொல்லிட்டு புராண கிரந்தங்கள் கூறுகின்றது. இந்திரன் தான் வந்து போக பாக்கியங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதனால் இன்றைய தினம் இந்த மாதிரி பல வண்ண ஆடைகளை யாருக்காவது தானமாக தருவது என்பது ரொம்பவே சிறப்பானது. ரொம்பவே சிறப்பு பொருந்திய நாள் தான் இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி. இந்த தினத்தில் இந்த கொல் தீபத்தை ஏற்றி நம்மால் இயன்ற அளவு பூஜைகளை இன்றைய தினம் செய்யலாம். குபேர பூஜை செய்யலாம், சத்யநாராயணர் பூஜை செய்யலாம், லலிதா திரிபுர சுந்தரி பூஜை செய்யலாம், லலிதா சகஸ்ரநாமத்தை படிக்கலாம், மகாலட்சுமி பூஜை செய்யலாம், சர்க்கரை தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி எத்தனை பூஜைகள் முடியுமோ அத்தனை பூஜைகளை நம்மால் இயன்ற அளவு இன்றைய தினம் மாலை நேரத்தில் செய்யும்போது தெய்வங்களினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு அக்ஷயமாக கிடைக்கும். அதுதான் இன்றைய தினத்தினுடைய விசேஷமும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி லைக்கும் பண்ணுங்கள், கமெண்டும் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.